தியாகம்னா என்ன என்பதை பல பேருக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஒரு பாடசாலையாக, ஒரு பயிற்சி பட்டறையாக காசாவினுடைய யுத்தம் மாறி இருக்கிறது. இந்த சூழல்ல தற்போது அரபுலகத்தில் மிகவும் பேசப்படக்கூடிய ஒருவராக, குறிப்பாக பாலஸ்தீன விவகாரத்தில் பேசப்படக்கூடிய ஒருவராக மாறி இருக்கக்கூடியவர் தான் மர்வான் பர்கௌத்தி அவர்கள். பாலஸ்தீனத்தினுடைய மண்டேலா என்று இவர் போற்றப்படுகிற அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுகளில் அவர் விடுதலையானதுக்கு பிறகு பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சேர்ந்து பல பட்டங்களை பெற்றுக்கொள்ளுகிற அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகளில் நான்காவது முறை கைது செய்யப்படுகிறார் மர்வான் பர்கௌத்தி. ஐம்பது நாட்கள் சிறையிலே வைக்கப்படுகிறார். இந்த காலகட்டம் தான் அவருடைய வாழ்க்கையில் அதிகமாக சிறையில சித்திரவதைக்கு உள்ளான காலகட்டமாக பார்க்கப்படுகிற அதே நேரம், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்னைக்கு ஒரு முக்கியமான நபர் தொடர்பான ஒரு விரிவான செய்தியைத்தான் இதில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அது என்ன, யார், அது என்ன முக்கியமான செய்தின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியும் இந்த பாலஸ்தீன யுத்தம் என்பது பல தியாகிகளை இந்த உலகத்திற்கு காட்டி சென்ற ஒரு யுத்தமாக இருக்கிறது. அதே நேரத்தில் பல கல்விமான்களையும் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறது. தியாகம்னா என்ன என்பதை பல பேருக்கு பாடம் எடுக்கக்கூடிய ஒரு பாடசாலையாக, ஒரு பயிற்சி பட்டறையாக காசாவினுடைய யுத்தம் மாறி இருக்கிறது. இந்த சூழல்ல தற்போது அரபுலகத்தில் மிகவும் பேசப்படக்கூடிய ஒருவராக, குறிப்பாக பாலஸ்தீன விவகாரத்தில் பேசப்படக்கூடிய ஒருவராக மாறி இருக்கக்கூடியவர் தான் மர்வான் பர்கௌத்தி அவர்கள். யார் இந்த மர்வான் பர்கௌத்தி என்று பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த புகைப்படம் காசாவினுடைய ஒரு சுவரில் வரையப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். இவரை பொறுத்தவரையில் காசாவின் மண்டேலா என்று அழைக்கப்படுவார். நெல்சன் மண்டேலா எப்படி சவுத் ஆப்பிரிக்காவினுடைய மக்களுக்காக போராடினாரோ, கருப்பின மக்களுக்காக போராடினாரோ, அதே அளவுக்கு காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுத்த பாலஸ்தீனத்தின் மண்டேலாவாக பார்க்கப்படக்கூடியவர் தான் மர்வான் பர்கௌத்தி அவர்கள். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேலுடைய சிறையிலே இருக்கிறார். நீங்கள் பார்க்கிற இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய உருவத்தில் இப்பொழுது அவர் இல்லை. மெலிந்த உடல்களோடு ரொம்ப சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவராக தற்போதும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் கடந்த வாரம் பென்கிவிர், இஸ்ரேலுடைய அமைச்சர், சிறைச்சாலைக்கு நேரடியாக சென்று அவரை மிரட்டுகிற, அவரை அதட்டுகிற, அவர் மீது கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுகிற வீடியோவை தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். பாலஸ்தீன மக்கள் கண்ட்ரோல் ஆகணும், உங்க படைகள் எல்லாம் சரண்டர் ஆகணும், இல்லைன்னா தொலைச்சு போடுவோம் பார்த்துக்க என்கிற விதமாக அவர் போய் சிறையில் இருக்கக்கூடிய மர்வான் பர்கௌத்தியோட பேசினார். இதுல என்ன முதல்ல என்ன புரியணும்னு கேட்டா, மர்வான் பர்கௌத்தி அவர்களுக்கும் இப்பொழுது நடக்கக்கூடிய சண்டைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த யுத்தத்தில் மர்வான் பர்கௌத்திக்கு எந்த பங்களிப்பும் கிடையாது. இருபது வருஷமா அவர் சிறையில் இருக்கிறாரு.
அவருக்கு இங்க என்ன நடக்குதுங்கிற எந்த தகவல்களும் தெரியாது. இவரோட ஆலோசனை பண்ணியோ இவர்கிட்ட கேட்டோ அந்த தாக்குதல்கள் நடைபெறவில்லை. ஆனால் உண்மையிலே மர்வான் பர்கௌத்தி அவர்கள் வெளியில் இருந்தால், சிறையில் இல்லாமல் இருந்திருந்தால் பாலஸ்தீனத்தின் மிக முக்கியமான தளபதியாக அவர்தான் இருப்பார். ஏன்னா இவர் யஹியா சின்வாருக்கு சீனியரு, அதே மாதிரி சிறையிலையும் அவர் சீனியரு, இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்கு சீனியர். அதை தாண்டி இவருடைய வளர்ப்பு வார்ப்பு எப்படி இருக்குன்னு சொன்னா ஷேக் அகமது யாசின், ஷேக் ரந்திசி, அதை தொடர்ந்து யாசர் அரஃபாத், யாசர் அரஃபாத்தோடு இணைந்து செயல்பட்ட ஒருவர் தான் மர்வான் பர்கௌத்தி. உண்மையிலேயே பாலஸ்தீன அதிகார சபையினுடைய ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவராக மர்வான் பர்கௌத்தி தான் இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய மஹமூது அப்பாஸ் என்கிறவனுடைய சுயநலம், அதை தாண்டி அவனுடைய நயவஞ்சகத்தனம் காரணமாக, காட்டிக் கொடுப்பு காரணமாக இவர் சிறையிலே இருக்கிறார். அவர் பதவியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு போராளியினுடைய வாழ்க்கை தான் மர்வான் பர்கௌத்தியினுடைய வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி ஆரம்பித்திருக்கிறார், எப்படி கடத்தி இருக்கிறார் என்பது ரொம்ப ஒரு கேட்பதற்கே தாங்க முடியாத ஒரு வலிமிகுந்த வாழ்க்கையாக அவருடைய வாழ்க்கை பயணம் அமைந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். பதினைந்து வயதுகளில் யாசர் அரபாத்தினுடைய ஃபத்தாஹ் இயக்கத்தில் இணைகிறவர் பதினேழு வயதுகளில் உறுப்பினராக சேர்ந்து கொள்கிறார். உறுப்பினராக சேர்ந்து கொள்கிறவர் தன்னுடைய இயக்க பணியை முழுவதுமாக முன்னெடுத்தது மட்டுமல்லாமல் இடையிலே தன்னுடைய கல்வி பணியையும் முன்னெடுத்திருக்கிறார். கைது செய்யப்படுகிற நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்ட மர்வான் பர்கௌத்தி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருடம் முதலாவது இன்திஃபாதாவில் பங்கேற்கிறார். முதலாவது இன்திஃபாதாவுக்கு பிறகு இரண்டாயிரமாம் ஆண்டுல இரண்டாவது இன்திஃபாதாவினுடைய மிக முக்கியமான நபர்களில் ஒருவராக அறியப்பட்ட மர்வான் பர்கௌத்தி அவர்கள் அப்பொழுது கைது செய்யப்படுகிறார். அதற்கு முன்பதாகவும் பல விடுத்தம் கைது செய்யப்பட்டது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய படுகொலை முயற்சிகளிலிருந்து பல முறை உயிர் தப்பி இருக்கிறார். ஐந்து ஆயுள் தண்டனைகள் அவர் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய அரசாங்கத்தின் நீதிமன்றத்தினால். இந்த நிலையில தான் அபு அல் கஸ்ஸாம் என்கிற புனை பெயரில் அறியப்படக்கூடிய மர்வான் பர்கௌத்தி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜூன் மாதம் ஆறாம் தேதி ரமல்லாவில் பிறக்கிறார். ரமல்லா ஜெருசலத்தோட ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பகுதி, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பகுதி, அங்கதான் அவர் பிறக்கிறாரு. ஒரு வழக்கறிஞராக சட்டத்தரணியாக செயல்பட்டு வருகிற ஃபத்வா பர்கௌத்தி அவங்கள தான் இவர் திருமணம் முடிக்கிறார். இவருடைய மனைவி ஃபத்வா அவர்கள், அவர் ஒரு சட்டத்தரணியும் கூட. தனது கணவர் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு கணவர் பற்றிய செய்திகளை சர்வதேசத்திற்கு எடுத்து சென்றவரும் இதே ஃபத்வா பர்கௌத்தி அவங்க தான். தன்னுடைய கணவர் கைது செய்யப்பட்டுட்டாலும் தன்னுடைய சட்டத்திறனை முன்வைத்து அதனூடாக சர்வதேச மன்றத்தில் தன்னுடைய கணவருக்கான நீதிகளை பலமுறை அவர் கேட்டிருக்கிறார். மர்வான் பர்கௌத்தி என்றால் யார் என்பதை சர்வதேச அரங்கிலே வாதித்திருக்கிறார். இந்த நிலையில இவருடைய கல்வி பயணம் என்பது மிக முக்கியமானது. ஏன்னா இதை படிக்கும் போது ஒரு விஷயம் எனக்கு தோணியது என்னன்னா, அது எப்படி சிறை வைக்கப்பட்டிருக்கிறார், ஐந்து ஆயுள் தண்டனைகள் அவருக்கு மீது விதிக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் ஒன்றும் நம்ம நாட்டு போலீஸ் கைது பண்ணல, அல்லது இந்தியாவுடைய போலீஸ் கைது பண்ணல, இஸ்ரேலிய போலீஸ் கைது பண்ணியிருக்கிறான், அதுவும் பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஒருவரை கைது பண்ணியிருக்கிறான். இவங்க எல்லாம் விடுதலை பண்ணுவாங்கிறத கனவுல கூட நினைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒருவர் சிறைக்குள் இருந்தும் தன்னுடைய கல்வி பணியை தொடர்ந்திருக்கிறார் என்றால் உண்மையிலேயே தன்னுடைய சமூகத்தின் மீது அவருக்கு எவ்வளவு பற்று இருந்திருக்க வேண்டும், தன்னுடைய அறிவின் தேவை அவர் எவ்வளவு உணர்ந்திருக்க வேண்டும். கல்வியின் தாகத்தை புரியாத எந்த சமூகமுமே இந்த நாட்டில் இந்த சமூகத்துக்கு மத்தியில் தலை நிமிர முடியாது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டவர் தான் மர்வான் பர்கௌத்தி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பிற்பகுதிகளில் ஆக்கிரமிப்புக்கு எதிரான பலவிதமான போராட்டங்களில் பங்கேற்று சிறையில் அடிக்கப்பட்டிருந்த நிலையில ஹீப்ரு மொழியை மிக துல்லியமாக கற்றுக்கொண்டவர். பிரெஞ்சு மொழியையும் ஆங்கிலத்தையும் மிக தெளிவாக கற்றுக்கொள்கிறார். ஏன்னா இந்த ஹீப்ரு மொழியை படித்தவங்கள்ல பாலஸ்தீன தளபதிகள்ல Yahya Sinwar one of the பெஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா யஹியா சின்வார் வந்து சிறைக்குள்ள இருந்து இஸ்ரேலிய பத்திரிகைகளுக்கு ஹீப்ரு மொழியிலேயே பேட்டி கொடுப்பாரு. அந்த அளவுக்கு ஹீப்ரு மொழியை அவர் படிச்சிருந்தாரு. அதே மாதிரி இவரும் படிச்சுக்கிட்டார். இருபது வருஷம் சிறையில் இருக்கும்போது அவங்களோட தானே பேசிக்கிட்டு இருப்பாரு. அதோட சேர்த்து ஹீப்ரு மொழியை படிச்சுக்கிட்டாரு, ஆங்கிலத்தை ரொம்ப ஃப்ளூவெண்டாக படிச்சுக்கிட்டாரு, பிரெஞ்சு பாஷையையும் கூடுதலாக மேலதிகமாக மிக தெளிவாக படித்துக் கொண்டவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, தன்னுடைய அறிவை மேலதிகமாக வளர்த்துக் கொள்ளுகிற விதமாக விடுதலையானதுக்கு பிறகு மேலதிகமான சில கல்விகளை தொடர்கிறார். பல்கலைக்கழகத்தில் இணைகிறார். பல்கலைக்கழகத்தில் அறிவியல் இளங்கலை பட்டத்தையும் பெற்றுக்கொள்கிறார். சிறையிலிருந்து விடுதலையான உடனே போய் எக்ஸாம் எழுதுறது, எக்ஸாம் எழுதி அதுக்குரிய பட்டத்தை பெற்றுக்கொள்வது என்கிற நிலையில தான் மர்வான் பர்கௌத்தி அவர்களுடைய பயணம் தொடர்கிற நேரத்தில் தான் சர்வதேச உறவுகள், இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் தொடர்பான முதுகலை பட்டத்தையும் அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா விடுதலையான ஒரு சில காலப்பகுதிகளுக்குள் செய்து முடிக்கிறார், பெற்றுக்கொள்கிறார். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ரெண்டுல மீண்டும் அவர் கைது செய்யப்படுகிற வரைக்கும் அல் குதுஸ் பல்கலைக்கழகத்தில் ப்ரொஃபஸராக, விரிவுரையாளராகவும் பணியாற்றி கொண்டிருந்தார் மர்வான் பர்கௌத்தி அவர்கள். இதை தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல அவர் அரபு லீகினுடைய ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுகள் நிறுவனத்தில் அரசியல் அரசறிவியல் முனைவர் பட்டத்தையும் பெற்றுக்கொள்கிறார். இதுல என்ன ஒரு விவகாரம் என்று கேட்டால், இந்த முனைவர் பட்டத்தை அவர் ஹதாரிம் சிறையில் இருக்கும்போது தான் இதற்காக படிக்கிறாரு. முனைவர் பட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு ஆய்வை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிறது. இந்த ஆய்வை அவர் சிறைக்குள் இருந்துதான் செய்கிறார், எழுதுகிறார். எழுதிய ஆய்வை முனைவர் பட்டத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். இஸ்ரேல் வழியாக சமர்ப்பிக்க முடியாது. தன்னுடைய வழக்கறிஞர் பார்க்க வருகிற போதுதான் கொடுக்க வேண்டும். வழக்கறிஞர் பார்வையிட வருகிற போது கூட கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக இதை கொடுக்க முடியாம அவர் எழுதுக்கிட்டு போகல கண்டாங்கன்னா பறிச்சிருவாங்க, எப்படி இதை கொடுத்து அனுப்புறதுன்னு ரொம்ப சூட்சுமமாக ரகசியமாக தன்னுடைய சட்டத்தரணி மூலமாக தன்னுடைய முனைவர் பட்டத்திற்கான ஆய்வறிக்கையை சமர்ப்பித்து சிறையில் இருக்கும் போதே இந்த முனைவர் பட்டத்திற்குரிய அனைத்து காரியங்களையும் செய்து முடித்தார் மர்வான் பர்கௌத்தி அவர்கள். இவருடைய கருத்தியல் நோக்கம் என்பது கொஞ்சம் வித்தியாசமானது, தெளிவானதும் கூட. குறிப்பாக பேச்சுவார்த்தைகள், சமாதான ஒப்பந்தங்களுடைய விதிமுறைகள் பிரகாரம்தான் அடிப்படையான பேச்சுவார்த்தைகளை அமையப்பெற வேண்டும். அந்த விதிமுறைகளை மீறி நம்ம பேசக்கூடாது, சமாதான பேச்சுக்கள் இருக்கக்கூடாது என்கிற மிக துல்லியமான ஒரு கருத்தியலை கொண்டிருந்தது மட்டுமல்லாம, ஜெருசலத்தில் யூதமயமாக்கல், அதே போன்று யூத தீர்வு கொள்கை இவற்றையெல்லாம் முழுமையாக நிராகரிக்கிறேன் என்கிறத வெளிப்படையாகவே பேசிய ஒரு தலைவராக மர்வான் பர்கௌத்தி அவர்கள் இருக்கிறது மட்டுமல்லாம, அவருடைய தொலைநோக்கு பார்வை எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், யாரெல்லாம் பாலஸ்தீன நிலங்களை கைப்பற்றி ஆக்கிரமிக்கிறார்களோ அவர்கள் பயங்கரவாதிகள் என்று வெளிப்படையாகவே பேசினார் மர்வான் பர்கௌத்தி. சிறையில இருந்து வெளியே வந்துட்டாருன்னா போராட்ட களத்துக்கு வந்துடுறாரு. இவ்வளவு தெளிவாக இஸ்ரேலுக்கு எதிராக பேசியது மட்டுமல்லாம இதை எதிர்த்து போராட்டங்கள் செய்ததோடு அங்க இருக்கக்கூடிய அனைத்து குழுக்களையும் இணைக்கிற வல்லமை படைத்த, இணைக்கிற ஆளுமை படைத்த ஒருவராக மர்வான் பர்கௌத்தி அவர்கள் இருந்திருக்கிறார் என்பதையும் அவருடைய வரலாற்றில் பார்க்க முடியும். அல் ஜசீரா ஒரு விரிவான ஆக்கமாக மர்வான் பர்கௌத்தி அவர்களுடைய வரலாற்றை தொகுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுடைய பாலஸ்தீன எல்லையை கொண்ட பகுதிகள் தான் பாலஸ்தீனமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். இதிலே சமரசம் செய்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் துரோகிகளாக இருப்பார்கள் என்பதை வெளிப்படையாக பேசியவர் தான் மர்வான் பர்கௌத்தி அவர்கள். இன்னைக்கும் அரபு நாடுகள் உள்ளிட்ட எல்லோருமே சொல்லுகிற ஒரு காமனான விஷயம் என்னன்னா, பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கிறதா இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் எது பாலஸ்தீனமாக இருந்ததோ அந்த பாலஸ்தீனத்தை தான் நாம் பாலஸ்தீனமாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிறார்கள். இதிலே மிக தெளிவாக இருந்தவர் தான் மர்வான் பர்கௌத்தி. சொல்ல போனால் இப்படியான ஒரு கருத்தியலை அதிகமாக கொண்டு போய் சேர்த்தவரும் அவராகத்தான் அறியப்படுகிற நேரத்தில் தான் இவர் பல தடவைகள் கைது செய்யப்படுகிறார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பதினைந்து வயதுகளில் ஃபத்தாஹில் சேர்ந்தவர், பதினேழு வயதுகளில் இயக்கத்தின் உறுப்பினராக மாறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பதினேழு வயதிலேயே அவர் முதலாவதாக கைது செய்யப்படுகிறார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அவர் இதற்கு இடையில விடுதலை செய்யப்பட்டு விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல மீண்டும் இரண்டாவது முறை கைது செய்யப்படுகிறார். மீண்டும் விடுதலை செய்யப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முற்பகுதிகளில் விடுதலை செய்யப்படுகிறவர் மீண்டும் சிறிது நாட்களுக்கு பிறகு கைது செய்யப்படுகிறார். இப்படி பதினேழு வயதுகளிலிருந்து இருபது வயதுகளுக்குள்ளாகவே நான்கு தடவை கைது விடுதலை கைது விடுதலை என்கிற நிலையை எட்டுகிறார் மர்வான் பர்கௌத்தி. அந்த அதாவது எது லைஃப் என்கிறத புரியக்கூட முடியாத ஒரு காலகட்டம் இருக்குல்ல, எதுக்குடா வாழ்றோம்னு தெரியாமலே இந்த வயசுல பல பேர் வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் இதுதான் வாழ்க்கை, என் மக்களுக்கான பயணம் தான் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டு சிறைச்சாலைகளின் கம்பிகளை எண்ணியவர் தான் மர்வான் பர்கௌத்தி. அதனால தான் பாலஸ்தீனத்தினுடைய மண்டேலா என்று இவர் போற்றப்படுகிற அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுகளில் அவர் விடுதலையானதுக்கு பிறகு பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சேர்ந்து பல பட்டங்களை பெற்றுக்கொள்ளுகிற அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகளில் நான்காவது முறை கைது செய்யப்படுகிறார் மர்வான் பர்கௌத்தி. ஐம்பது நாட்கள் சிறையிலே வைக்கப்படுகிறார். இந்த காலகட்டம் தான் அவருடைய வாழ்க்கையில் அதிகமாக சிறையில சித்திரவதைக்கு உள்ளான காலகட்டமாக பார்க்கப்படுகிற அதே நேரம் பின்னர் விடுதலை ஆனாலும் வீட்டு காவலிலே வைக்கப்பட்டவர். முதல் இன்திஃபாதாவில் அவருடைய செயல்பாடு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அவர் இதிலே முக்கிய பங்காற்றினார் என்கிற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு ஜோர்தானுக்கு நாடும் கடத்தப்படுகிறார். இப்படி அவருடைய வரலாற்றை எடுத்துக்கிட்டோம்னா ஜோர்தானுக்கு நாடு கடத்தப்பட்டதற்கு பிறகு ஜோர்தான்ல இருந்து துனிசியாவுக்கு போறார், டியூனிசியாவுக்கு போறாரு. டியூனிசியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் குறிப்பாக ஹலீல் அல் வசீரோடு அவர் தொடர்பு கொள்ளுகிறார். அவருடனான தொடர்புல ரொம்ப ஈர்க்கப்பட்டு போராட்ட குணத்தை கூடுதலாக அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். அதே நேரம் அங்கிருந்து லிபியாவுக்கு போறாரு. லிபியாவிலையும் பாலஸ்தீன விடுதலைக்கான இயக்கங்களை அவர் தோற்றுவிக்கிறார். இப்படி பாலஸ்தீன விடுதலை அமைப்பை டியூனிசியா, துனிசியா, அதே நேரத்தில் லிபியா போன்ற நாடுகளுக்கு கொண்டு போனவர் யாருன்னு சொன்னா அது இவர் தான் அதிகமாக கொண்டு போய் சேர்த்து அங்கிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பாலஸ்தீனம் பற்றிய புரிதல்களை பல தடவைகள் உருவாக்கி இருக்கிறார், பாலஸ்தீனம் பற்றிய புரிதல்களை கொடுத்திருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் ஆஸ்லோ உடன்படிக்கை எட்டப்பட்டதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு ஏப்ரல்களில் மீண்டும் வெஸ்ட் பேங்குக்கு திரும்புகிறாரு. பாலஸ்தீனத்துக்கு அவர் வர்றாரு. வந்தவர் பின்னாட்கள்ல ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகள்ல ரமல்லா மாவட்டத்திற்கான பாராளுமன்ற சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எலெக்ஷன்ல போட்டியிட்டவர் பிறகு சட்டமன்றத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். கவுன்சிலுடைய இளைய உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த அதே நேரம் தேர்ந்தெடுக்கப்படும் போது சிறையில் அவர் இருக்க வேண்டிய ஒரு நிலையும் இருந்தது. இப்படி தொடர்ந்து பாலஸ்தீன மக்களுக்காகவே போராடி கொண்டிருந்த மர்வான் பர்கௌத்தி அவர்கள் தற்போதும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. ஐந்து ஆயுள் தண்டனைகள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஐந்து இஸ்ரேலியர்களை கொலை செய்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் இந்த கொலைகளில் ஈடுபடவில்லை என்பதை அவருடைய வழக்கறிஞர் பல முறை வாதிட்டிருக்கிறார், ஆதாரங்களோடு தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்வதாக இஸ்ரேலிய நீதிமன்றங்கள் ஒப்புக்கொள்ளாத நிலையில தான் நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கு. இப்பதான் இருபது ஆண்டு போயிருக்குது. இன்னும் இருபது ஆண்டுகள் அவர் சிறையிலே இருக்க வேண்டும் என்கிற நிலையும் அவர் மீது இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். இப்படி ஒரு நீண்ட நெடிய காலங்கள் சிறையிலேயே கழிக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடிய மர்வான் பர்கௌத்தி அவங்க உள்ளே இருக்கும் போதே என்ன பண்ணியிருக்கிறாருன்னா சில புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அதில் ஒரு முக்கியமான புத்தகம் தான் தனிமை சிறையில் ஆயிரம் நாட்கள் என்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை உள்ளே இருந்து எழுதி வெளியில அனுப்பி அது பிரிண்ட் ஆகி ஒரு புத்தகமாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வாக்குறுதி என்கிற பெயர்லையும் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடியவர் தேசிய ஒற்றுமை வெற்றிக்கான சட்டங்கள் என்கிற ஒரு புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். சிறைக்குள் இருந்தே இந்த காரியங்களை எல்லாம் அவர் செய்திருக்கிற அதே நேரம் கிட்டத்தட்ட ஐந்து தடவைகள் இஸ்ரேலுடைய கார் குண்டுவெடிப்பு தாக்குதல்கள், இஸ்ரேலுடைய மற்ற தாக்குதல்களில் இருந்து தப்பித்திருக்கிறவர் சிறையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார். இப்பயே அவர் பேசுபொருளாக மாறியிருக்கிறார் சொன்னா, இன்கேஸ் பாலஸ்தீனத்தில் ஒரு சமாதானம் நிலை பெற்றால், சமாதான நிலை உருவாகிவிட்டதற்கு பிறகு பாலஸ்தீனத்தை ஆள்வது யார், காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் சேர்த்து ஆள்வது யார் என்கிற ஒரு கேள்வி வரும்போது இரண்டு தரப்பாரும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரே நபராக இருக்கக்கூடியவர் மர்வான் பர்கௌத்தி அவர்கள் மட்டும்தான். ஏன்னா ஒரு சீனியர், அவரே சிறையில் இருக்கிறாரு. அவரை பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் ஏற்றுக்கொள்ளும், ஃபத்தாகும் ஏற்றுக்கொள்ளும் என்கிற நிலையில் மஹமூத் அப்பாஸ் ஏற்றுக்கொள்வாரா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஆனால் ஃபத்தாகை சேர்ந்தவங்களும் ஏற்றுக்குருவாங்க, காசாவில் இருக்கிறவங்களும் ஏற்றுக்குருவாங்க என்கிற நிலையில இவர்தான் தற்போதைக்கு பாலஸ்தீனம் சமாதானம் அடைந்தால், பாலஸ்தீனத்தில் நிம்மதி பிறந்தால் அதனுடைய ஆட்சியாளராக வருவதற்கு தகுதியானவர் என்கிற பேச்சுக்கள் தற்போது எழ ஆரம்பித்திருக்கிற போதுதான் மர்வான் பர்கௌத்தி அவர்கள் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார். பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு மண்டேலாவாக செயல்படக்கூடியவராக அறியப்படக்கூடிய மர்வான் பர்கௌத்தி அவர்கள் விரைவில் சிறையிலிருந்து வெளியே வர வேண்டும். பாலஸ்தீனத்தினுடைய ஒரு தலைவராக, பாலஸ்தீனத்தை வழிநடத்தக்கூடிய ஒருவராக அவரை மக்கள் நேசிக்கிற காரணத்தினால் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்திலே கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரல் எழுப்புவோமாக. வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை. இப்போ ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.